வணக்கம் நண்பர்களே, V C Gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த சீசனுக்கான வாடாமல்லி நாற்றுக்கள் நம்ம கார்டனில் ரெடியாக இருக்குது. இந்த வாடாமல்லி நாற்றுக்கள் மூன்று வண்ணங்களில் இருக்குது. சில பேர் மட்டும்தான் இந்த வாடாமல்லி நாற்றுகள் வேண்டுன்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக நான் குறைந்த அளவு நாற்றுகளை தான் தயார் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த நாற்றுக்கள் ஒன்று இருபது ரூபாய் வீதம் கொடுக்குறோம். இதோட டெலிவரி சார்ஜும் சேர்த்து நீங்கள் பணம் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த வகை வாடாமல்லி நாற்றுக்களாக இருக்கும்போதே மொட்டுகள் விட்டு பூக்க ஆரம்பிக்கும். இந்த நாற்றுக்கள் சிகப்பு, வெள்ளை மற்றும் பிங்க் வண்ண பூக்களை பூக்கக்கூடிய வாடாமல்லி நாற்றுக்கள். நாற்றுக்கள் தேவை என்று ஏற்கனவே தெரிவித்தவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாற்றுக்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாற்றுக்கள் தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளலாம். இந்த நாற்றுக்களை பாருங்கள். அநேகமாக எல்லா நாற்றுக்களையுமே மொட்டுக்கள் வந்துடுது. இந்த செடியே ஒரு சின்ன செடி தான், ஒரு நாலு அங்குலம் உயரம் அஞ்சு அங்குலம் உயரம் தான் இருக்குது. இதிலே இவ்வளோ பூக்கள் இருக்குது. இது இதனோட வேர்களும் கவரை விட்டு நல்லா வெளியே வந்திருக்கு. அதனால் நீங்கள் தோட்டத்தில் வச்ச உடனே உங்களுக்கு வேர்கள் பதிஞ்சு செடிகள் சீக்கிரமாக வளர ஆரம்பிக்கும். அடுத்ததாக நம்ம சப்ஸ்கிரைபர் டேலியா கிழங்கு நடவு செய்து வளர்ப்பது பற்றிய வீடியோ கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த சீசனில் நாம் விற்பனை செஞ்ச டேலியா கிழங்கை நடவு செய்து வளர்ப்பது பற்றிய வீடியோவை நான் பதிவு செஞ்சு வச்சுருக்கேன். அதை அடுத்த பதிவில் வெளியிடுறேன். இந்த டேலியா வளர்ப்பில் அனுபவம் இல்லாதவர்களும் இந்த வீடியோவை பதிப்பு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.